என்ன மறந்தவனே, என்ன விட்டுட்டு எங்கே போன? கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன்னு சொன்னையே, பாதியிலே என்ன விட்டுட்டு போயிட்டேயே. என்னையும் உன் கூட கூட்டிக்கிட்டு போக வேண்டியதானே? என்ன இப்படி தவிக்க விட்டு போயிட்டியே. அம்மா அம்மா, ஏமா பாப்பா போட்டோ எடுத்து வச்சு பார்த்து அழுதுட்டு இருக்கிற? நாளைக்கு உன் அப்பனோட தேவசண்டி. அத்தை அத்தை, எப்படி அத்தை மாமா இறந்தாரு? இந்த பழ போன கொரோனாவால தாண்டி என் புருஷனை நான் இருந்தேனே. கொரோனா காலத்துல எங்க வீட்டுக்கு வந்து பரிசோதனை செஞ்சாங்க. அதுல உங்க மாமாவுக்கு கொரோனா இருக்கு உறுதி ஆயிடுச்சுன்னு சொல்லி இட்டுன்னு போனாங்க. போய் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்லே இருந்தாரு. யாரையும் பார்க்கவும் விடல, ஒன்றும் விடல. சரி சரி ஆகி வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னு பார்த்துட்டே கந்தேன். குணமடைந்தவர் எண்ணிக்கை எண்ணிக்கைன்னு போட்டாங்க. எப்பயாவது நம்ம புருஷன் வந்துட மாட்டாரான்னு அந்த வாரம் ஃபுல்லா காத்திருந்தேன். ஆனா கடைசியில ஒரு வாரம் கழிச்சு வந்து இந்த வீட்டுல இருந்து இட்டுன்னு போன மனுஷன் இறந்துட்டாருன்னு சொன்னாங்களே. ஐயோ, அவ்வளவுதான், நாங்க பார்க்கணும்னு சொன்னோம், பார்க்க கூடாதுன்னு சொல்லி அவங்களே எரிச்சிட்டாங்க. அவர் முகத்தை கூட கடைசியா பார்க்க முடியல. அந்த மனுஷன் யாருக்கு கல்யாணம் காட்சி கூட பண்ணி வைக்காம போயிட்டான். அதுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு ரெண்டு மூணு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சப்பா.
அவர் இறந்துட்டாருன்னு சொல்றாங்களே தவிர எனக்கு இறந்த மாதிரியே தோணலம்மா. அவர் இன்னும் இந்த பூமியில உயிரோட இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி விடுமா விடுமா, அழுவாதம்மா விடுமா, நாளைக்கு படைக்கலாம் நாம. அம்மா நாங்க வயல்வெளி பக்கம் வரைக்கும் போயிட்டு வரோமா. ஏண்டி ஏண்டி இப்ப போறீங்க? மதிய நேரம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியா அடிக்குது, இந்த இப்பயா போறீங்க? ஆமாமா ஆமா ஆமா அண்ணி, நம்ம வயல்வெளி பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆகுதுல, அதனால வா போயிட்டு வருவோம் சொன்னாங்கம்மா. நேத்தே கூப்பிட்டாங்க, போக முடியல. அதான் சரி இன்னைக்கு போயிட்டு வரோமா நாங்க. சரி போயிட்டு வாமாக்கா. வாங்க நீ சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம் வாங்க. ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஏ தன்னானே தாமர பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திடுச்சி புள்ள தாவணி வாங்கி வர.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளங்கொட்டி.
ஏ கொட்டுற பனியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? நீ வெட்டுற விழியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா?
அட உனக்கும் எனக்கும் மனசு இப்ப வைக்க பிரியாச்சி, ஒளிவா மறைவா பேசி சிரிக்க ஓட துணையாச்சி.
அள்ளி அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு,
ஆத்துல குளிக்கும் போது நீ ஆள கடிக்கும் மீனு.
உன் இடுப்பு சேலை நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ.
ஏ தன்னானே தாமர பூ மாமா தள்ளாடும் தண்ணியில,
ஏ தாமர பூத்திடுச்சு புள்ள தாவணி வாங்கி வர.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாலை போல மாமா உன் பேச்சு.
கண்ணே உனக்கு மின்மணி பிடிச்சி விளக்கா ஏத்தட்டுமா? விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சி விஷயம் சொல்லட்டுமா?
ஏ மாமன் தரணும் சீரு, ரெண்டு மாங்கா தட்டு தோடு.
நீ சிரிக்கிற தங்க தேரு உன் தேவை என்ன புள்ள?
வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணாம்.
ஏ தன்னானே தாமர பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில.
ஏ தாமர பூத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வருவேனே மேளங்கொட்டி, ஏ தன்னானே தாமரை பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில.
ஏ தாமர புத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க. அண்ணி இங்க பாத்தீங்களா கூத்தங்க நடக்கிற கூத்த? வீட்டுல சோறு கொண்டு போறேன்னு சொல்லிட்டு வந்து இங்க என்ன ஆட்டம் போடுறாங்க பாத்தியா அண்ணன் அண்ணியா? எம்மாடி. ஆமா சந்தியா, வீட்டுல உங்க அண்ணி ஒண்ணும் தெரியாத அப்பாவி மாதிரி இருக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தா இப்படி நடனம் ஆடுறாங்கடா அப்பா சாமியா.
ஐயோ தங்கச்சி பாத்துட்டாளே. ஏம்மா தங்கச்சி, என்ன விஷயமாமா வந்த?
ஐயா நீங்க எப்ப வந்தீங்க? அண்ணி நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம் அண்ணி. நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து டான்ஸ் ஆன எல்லாத்தையும் நாங்க இங்க நின்னு பார்த்துட்டு தான் இருந்தோம் அண்ணி. Super dance அண்ணே, உங்க பாட்டும் உங்க டான்ஸும் சூப்பரா இருந்தது. நாங்க நின்னுங்க பார்த்துட்டு தானே இருந்தோம். இவ்வளவு திறமைகள் இருக்கானே உங்களுக்குள்ள.
ஆட என்ன தங்கச்சி நீ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. தேவதான் நான் எங்க ஜாவனேன்னு மருந்து அடிச்சுங்க வந்தேன். வாங்க ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவோம் சொல்லி கூப்பிட்டா நீங்க எல்லாம் வந்து வா பாத்துட்டீங்களா? ஐயோ என் மானெல்லாம் போச்சு. ஏம்மா வீட்டுல வந்து சொல்லிட்டாதம்மா எங்க அம்மா கிட்ட.
அண்ணே நாங்க சொல்ல மாட்டேனே, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. ஆமா ஆமா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேனே, கவலைப்படாதீங்க. என்னி என்னி தினமும் மாமாக்கு சோறு கொண்டு வர சொல்லிட்டு இங்க இந்த கூத்து தான் நடக்குதா? இது தெரியாம போச்சு நீ. நான் சும்மா இருக்கிறப்ப உங்க கூட வந்திருக்கலாம் போலயே, இந்த மாதிரி நான் டான்ஸ் எல்லாத்தையும் பாக்குறதுக்கு. ஆ வந்துட்டாங்க, சரி தான் போங்கறே, நான் வீட்டுக்கு போறேன். என்னி என்னி இருங்க நீ, கோச்சிங் போகாதீங்க, வீட்டுல சொல்ல மாட்டேன், நில்லுங்க.
ஏம்மா தங்கச்சி, நான் பையன் வேலையை கண்டினியூ பண்றேம்மா. நீங்க என்ன வேலையா வந்தீங்களோ அதை பண்ணுங்க.
என்ன இருண்ணே, ஏன்னா வெக்கப்பட்டு வர்றீங்க, இருங்கண்ணே.
ஆ எனக்கு வேலை கிடையாது, நான் போறேம்மா.
என்னடி மணிமேகலா வெளியே உட்காந்து கிடக்குற, அம்மா எங்க? அம்மாவா? அம்மா உள்ள சமையல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதான் நான் சரி வெளியே காத்தோட்டமா உட்காருவோன்னு வந்தேன். ஆ சரி மணிமேகலா, அப்புறம் அண்ணங்காரன் எங்க போனா? அண்ணனா அண்ணன் ஓட்டுப்பட போயிருக்காப்ல. என்னடி உன் அண்ணன் ஓட்டுப்படியா போயிருக்கான்? என்ன கூட்டம் எப்படி இருக்குன்னு போன் அடிச்சுக்கிறாண்டி. நானும் இதுதான் வந்து உங்க அம்மாவை கூட்டின்னு போலான்னு. இப்ப காலையிலே போயிட்டானா அவன்? ஆமா ஆமா, அவன் காலையிலே போயிட்டான் அவன். சீக்கிரமா போயிட்டு வந்துட்டு அப்புறம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு காலையில எட்டு மணிக்கே போயிட்டாப்ல அண்ணன். சரிடி அம்மா, நாங்க சீக்கிரமா போயிட்டு வரோம். நாங்களும் உங்க அம்மாவை கூப்பிட்டுடியே. அம்மா அம்மா சீக்கிரம் வெளியே வாங்கம்மா, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, வாங்க உங்களை கூப்பிடுறாங்க. வா சொன்னாக்கா வா வா. என்ன ஓட்டு போட்டு வந்துட்டியா? இல்ல காமாட்சியா, அதான் உன்னை கூட்டும் போலாம் தான் வந்த காமாட்சியா. வா போயிட்டு வரலாமா, ஓட்டு போட்டு. கூட்டம் கம்மியா தான் இருக்குதா, எல்லாம் போயிட்டு வராங்க, வாடியே போயிட்டு வருவோம். அப்படியா, கூட்டம் கம்மியா இருக்குதாடியா? இரு இரு வரேன் இரு, சோத்த ஓலை போட்டிருக்கேன், அதை இறக்கி வச்சுட்டு வரேன்.
ஏன் காமாட்சியா, உன் புருஷன் எங்க? ஓட்டு போட்டு வந்துட்டானா உன் புருஷன்? ஆ, அவர் எங்க போட்டாரு ஓட்டு? ஓ, இப்பதான் தூங்கி ஏந்தாரு, ஆ குளிக்கிறாரு. ஏம்மா மணிமேகலா, அம்மா போய் ஓட்டு போட்டு வந்துடுறேன், நீ அந்த சோத்தை மட்டும் நிமித்தி வச்சிருன்னா அண்ணா வந்தானா சோறு போட்டு சாப்பிட சொல்லு. நாங்கள் போயிட்டு வரோம், நானும் அவங்களும் போயிட்டு வரோம். சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். மணிமேகலா, அப்புறம் படிப்புலாம் எப்படி போகுது? ஆ ஆ அதெல்லாம் நல்லா தான் போகுது, நான் நல்லா தான் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ பன்னெண்டாவது முடிச்சிட்டேன். அடுத்து காலேஜில் தான் அட்மிஷன் போட்டிருக்கேன். அடுத்து அடுத்த மாசம்லாம் சேர்ந்துரும் ஃபர்ஸ்ட் இயர். ஆ சரி மணிமேகலா, நல்லா படிமா. என்ன பொம்பளை பசங்களாம் இந்த காலத்துல நல்லா படிக்கணும்ல. ஆ சரிங்க. ஆ சரி, வாடி போயிட்டு வரலாம். ஏன் காமாச்சியா, ஓட்டு போடுற ஓட்டுற ஐடி தான் எடுத்துக்கினியா? ஸ்லிப்லாம் எடுத்துக்கினியாடியா? ஆ அதெல்லாம் எடுத்துக்கிட்டே எடுத்துக்கிட்டேன். வா சீக்கிரம் போயிட்டு வருவோம் வா. ஏண்டியா, சரி வீட்டை பார்த்துக்கிறியா? நாங்கள் போயிட்டு தான் வந்துடுறோம் என்ன உடனே. ஆ சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.